குட் மார்னிங் செல்லம். Good morning. சீக்கிரமாக இருந்துச்சு, இங்கிலீஷ் படிக்கலான்னு வந்துட்டேம்மா. இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் தான் இருக்கு. இப்போ வந்துட்டு கெட்டில் வந்து நீ கேட்ட பூஸ்ட் இருக்குது, நான் ஊட்டி தரேன். என்ன இருக்கு? இப்போ நான் தொகையிலே முடிச்சிருக்கேன். இதுக்கப்புறம் சாம்பார் பண்ணணும், சரிங்களா? எல்லாமே சாப்பிட அனுப்பிச்சிடுங்க. சாப்பாடு எட்டி போய் போட்டு போட அனுப்பிச்சிடுறேன், சரிங்களா? நீங்கள் இப்போ தானே சாப்பிட்டீங்க? அது மட்டும் இல்லை, எங்கள் ஆஃபீஸ் போல இங்கே உட்காந்து லேப்டாப் ஆன் பண்ணிட்டீங்க. ஆமாம் ருக்மணி, மீட்டிங் ஒன்று வைக்கலான்ட்டாங்க. பசங்களை ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டு சரியா? ஆட்டோ ஒன்றரை பத்து நிமிஷத்தில். பசங்களா போடும் டீ பாட்டர் ஆஃப் பண்ணுங்கட. அப்புறம் உங்கள் பேடு, உங்கள் பேகு, உங்கள் லஞ்ச் பேக் எல்லாட்டும் ரெடியாக வெயில். ரெண்டு பசங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, இவர் ஆஃபீஸ் போயிட்டாரு. சரி, நம்ம வீட்டு வேலைகளை உடனே ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு வீட்டை பெருக்கணும்ப்பா. ம் வீட்டில் இங்கங்க கொஞ்சம் குப்பை இருக்கட்டா செய்யுது, கொஞ்சம் பெருக்கி போட்டுடணும், அவ்வளோதான் போட்டுடணும். அப்புறம் வந்து மாப் டச்சு நல்லாயிருக்கும். ம் இன்னைக்கு மாப் துடைக்க முடியுமா பார்ப்போம். இந்த கிச்சன் பக்கத்தையும் சுத்தம் பண்ணும். இப்போ மேலே போய் ஒட்டை அடிப்போம். வா, எப்படியோ ஒரு வழியாக வீட்டை பெருக்கி முடிச்சாச்சுப்பா. இப்போ கொஞ்ச நேரம் கொண்டு நாடகத்தை பார்க்கலாம், அப்புறம் வீட்டுக்கு மாப் போட்டுற வேண்டியதுதான். சூரஜ் தும் சுபகு சுபகு ஆயா, சூரஜ் சூரஜ் தும் அண்டேரே பாட்டாச்சுப்பா. இப்போ இந்த வீட்டுக்கு ஃபுல்லாக மாப் போட்டுற வேண்டியது. சரி, பொண்ணோட யூனிஃபார்ம் வந்து பசங்களோட யூனிஃபார்ம் எல்லாமே வந்துட்டு துவச்சி காய போட்டாச்சு. அதெல்லாம் காஞ்சிச்சு, பசங்க எடுத்து எடுத்துன்னு போயிட்டாங்க. இப்போ அடுத்த செட் ஆஃப் க்ளோத்ஸ் வந்து இப்போ வந்து வாஷிங் மிஷினில் போட்டு நல்லா ஊற வச்சிட வேண்டியதுதான்.
என்ன காலிங் பெல் சத்தம் அடிக்குது, யார் வந்திருக்காங்கன்னு தெரியலையே. சரி இப்போ யாருன்னு பார்ப்போம். வாங்க ஷாலினி சுந்தரி ரோசியம்மா, வாங்க வாங்க. ரொம்ப நாள் கழிச்சு எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, வாங்க. ஓ வெரி வெல் நைஸ். இந்த ஹவுஸ் ரொம்ப சூப்பராக இருக்கு. எல்லா திங்ஸும் க்ளீனாக நீட்டாக வச்சுருக்கீங்களே. இப்போ நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பெ பெருக்கிட்டு இருக்கீங்களா? ஆமாம் ஆமாம்மா, இப்போதான் அந்த வீட்டையே பெருக்கணும், அவ்வளோ சுத்தமாக இருக்குல்ல. ஏ ஆமாம் ஆமாம், எஸ். ஓ my God, அந்த வாஷிங் மிஷின் அழகாக இருக்குது தெரியுமா? அந்த வாஷிங் மிஷினுக்குள்ள க்ளோத்ஸ்லாம் போட்டிருக்கீங்க போல. அட ஆமாம்மா, க்ளோத்ஸ் போட்டு இப்போ தான் ஊற வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அதை எடுத்து அந்த கொடிகம்பட்டில் காய போடணும்ப்பா. அப்புறம் ஷாலினி சுந்தரி ரோசி எங்கம்மா? ஓ அங்கே பின்னாடி வந்துட்டுருக்காங்க. ஷாலினி சுந்தரி ரோசி என்ன பண்ணுறீங்க? ஆன்ட்டி இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே, வாங்க வாங்க, கம் ஆன் கம் இன்சைட். அப்போ ஷாலினி சுந்தரி ரோசி அம்மா எப்போவுமே ஆளே பிஸியாக இருக்கிற மாதிரி தான் இருப்பீங்களே, இப்போ என்ன திடீர்னு இந்த பக்கம்? அது ஒன்றும் இல்லை, எனக்கு ஆக்சுவலி த்ரீ த்ரீ டாட்டர்ஸுமே ட்வின்ஸாக தான் ஒரே நாளில் ஒரே டைமில் பிறந்தாங்க. ஸோ எங்கள் எங்கள் மூணு என்னோட மூணு டாட்டர்ஸ்க்குமே பர்த்டே செலிப்ரேஷன் இருக்குது. ஏன்னா பர்த்டே செலிப்ரேஷனா? எப்போ பர்த்டே உங்களுக்கு? உங்களோட பர்த்டே வந்து next coming upcoming Tuesday. Oh upcoming Tuesday உங்களோட பர்த்டேவா? Very good very good. அதுவும் சரிதான். என்னம்மா நீங்கள் கே கிராண்டாக அப்படி கொண்டாடுவீங்க நினைக்கிறேன், எனக்கு அதான் தோணுது. மூணு டாட்டர்ஸும் ஒரே டைமில் பிறந்திருக்காங்க, ட்வின்ஸ் வேற, செமையாக கொண்டாடுவீங்கன்னு தோணுது. மூணு கேக் வாங்கி ஒவ்வொருத்தருக்கும் மூணு ட்ரெஸ் வாங்கி சிறப்பாக கொண்டாடுங்க போங்க. மூணு பேருக்கும் மூணு மூணு மேடை வச்சு மூணு பேருக்கு ஒரு ஒரு பேனர் வச்சு அசத்தெல்லாம் கொண்டாடல பர்த்டே செலிப்ரேஷன். என்ன சொல்றீங்க? நானும் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்றேம்மா. Okay okay, it's not a problem, நானே பண்ணிக்கிறேன். இல்லைம்மா, நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன். கொஞ்சம் ஒர்க்ஸ் எல்லாம் எனக்கு தெரியும். அது போக பேனர் ஒர்க்குக்கு சில பேர் நான் எனக்கு அதிலே நம்பர் இருக்காங்க, பேனர் ஒர்க் பண்ணுறவங்கள நம்பர் என்கிட்ட இருக்குது. ஸோ அவங்கக்கிட்ட சொல்லி பேனர் அழகாக பண்ணலாம். அப்போது பேனருக்கு தேவை என்ன? உங்கள் குழந்தைகளோட ஃபோட்டோ தானே, அந்த ஃபோட்டோலாம் எடுத்துடலாம் அழகாக. அப்போ பேனரில் அப்படியே வந்து பேஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த சார்ஜஸ் எல்லாம் சார்ஜஸ் நானே பார்த்துக்கிறேன். நீங்கள் தோ நீங்கள் உங்கள் ஹெல்ப் எனக்கு ரொம்ப thank you so much for your help. அட பரவாயில்லம்மா, ஹெல்ப் ஹெல்ப் பண்ணி தானே ஆகணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் எப்படி? ம் அப்புறம் பர்த்டே கேக்கு அதுக்கெல்லாம் என்ன பிளான் பண்ணி வச்சுருக்கீங்க? பர்த்டே கேக்கு I think ஒரு பெரிய கேக் வாங்கலாம் பிளானே வச்சுருக்கேன்.
ரெண்டு மூணு பேருக்கும் ஒரே ஃப்ளேவர் பிடிச்சிருந்தா சாக்லேட் தான். ஸோ சாக்லேட்டு பெரிய கேக் ஒன்று வாங்கி அசத்தெல்லாம் கொண்டாடலாமான்னு தோணுது. மூணு பேர் மூணு பேரோட பர்த்டேல அதான். அப்புறம் வந்து மேடை வந்துட்டு ஒரு பெரிய மேடையை வச்சு ஒரு ஒரு கிராண்ட் பார்ட்டி, கிராண்ட் ஃபீஸ்டே நடத்தலான்னு இருக்கேன். ஓ, பார்ட்டியே நடத்தலான்னு இருக்கீங்களோ? சூப்பர் சூப்பர், நல்லா நடத்துங்க. அப்புறம் இன்விடேஷன் தான் நல்லா பலமாக இருக்கணும்ல, பார்ட்டி பண்ணுங்க. சின்ன பர்த்டே செலிப்ரேஷன் கிடையாது, நல்ல செலிப்ரேஷன்னா ஐ மீன் அந்த இன்விடேஷன்லாம் கொஞ்சம் பலமாக வைங்க. எல்லாருக்கும் போஸ்ட் பண்ணுங்க சார், எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. அப்புறம் பார்ட்டிக்கு என்ன வென்யூ, என்ன ஹாலு, ஏதாவது ஹாலுக்கு இனிமேல் தான் டிசைட் பண்ணணும். எந்த ஹால் போகிறேன்னே எனக்கு ஒன்றும் புரியல, ஒரே கன்ஃபியூஸ்டாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஹாலுக்கெல்லாம் சர்ச் பண்ணணும். ஓ அப்படியா, அதுவும் சரிதான். நல்ல ஹாலாக பார்த்து சர்ச் பண்ணுங்க. ஐ மீன் ஓகேவா? ஸோ ஓகே. அப்புறம் பர்த்டே டெக்கரேஷனு, பர்த்டே டெக்கரேஷனுக்கு ஆள் போட்டாச்சு. ஸோ அவங்க வந்துட்டு பர்த்டே டெக்கரேஷனுக்கு ஐடியா சொல்லிட்டாங்க. Only thing to search for the search for the venue, அந்த பிளேஸில் வந்துட்டு டெக்கரேஷன் பண்ணால் போதும். ஓகே ஓகே, ஓரளவுக்கு ஹாஃப் பேட் பர்த்டேக்கு. ஆமாம் ஆமாம், உங்கள் பர்த்டேக்கு ஹாஃப் பிளானிங் வந்துட்டு ப்ரிப்பேர்ட், அவ்வளோதான். இனிமேல் ஹாஃப் எக்ஸிக்யூஷன் பிளான் தான். அதுவும் சரிதான். பசங்களா, உங்கள் மூணு பேருக்கு அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே, ஓகேவா? Thank you so much aunty. ஆமாம், உங்க மூணு பேருக்கு எனக்கு ஸ்கூல் இருக்கே. ஆமாம், எஸ் எஸ், உங்கள் மூணு பேருக்கு ஸ்கூல் இருக்குடா. ஆக்சுவலி உங்களுக்கு வேற கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் சரி உங்களுக்கு ரிலாக்ஸாக தான் இருக்குன்னு சொல்லிட்டுன்னு வந்து இங்கே கூட்டின்னு வந்தேன். மூணு பேருக்கு அட் டைம் உடம்பு சரியில்லையா? இது என்ன பெரிய விஷயமால இருக்கு. இன்னைக்கு காலையில நேஹா பரபரப்பா கிளம்பினான். அவளோட அவளோட தங்கச்சிக்கு பாருங்க ஏதோ அசைன்மெண்ட் கொடுத்துருந்தாங்க ஸ்கூல்லேருந்து, அதை ஹெல்ப் அது பண்ற கூட ஹெல்ப் பண்ணான். அப்புறம் ஸ்கூலுக்கும் போயிட்டா. ம் விடிய விடிய உட்காந்து இங்கிலீஷ் டெஸ்ட்லாம் படிச்சுட்டு இருந்தா. ஓ my God, உங்க நேஹா வந்து உங்க டாட்டர் நேஹா உண்மையில நல்லா படிப்பா போல. உங்க மூணு பசங்களுக்கு என்ன குறைச்சல், அவங்களும் சூப்பரா படிப்பாங்க. இன்ஃபேக்ட் நேஹாக்கு காம்படிஷன்னானே சொல்ல போனா இந்த மூணு பசங்க தான். ஆமா, அந்த கிளாஸ்ல வந்து யாரோ ஒரு ஒரு பொண்ணு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கதா கேள்விப்பட்டேனே. ஆமா ஆமா, அது இந்த மூணு பொண்ணுங்க. அப்புறம் இந்த நேஹாக்கு மேலேயே ஒரு பொண்ணு இருப்பா, பேரு ரோஸு. அப்போ ஃபியாரா ஜோசஃபோட மக வந்து எப்பவுமே ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவா. ஓ my God, இவ்வளோ காம்படிஷனுக்கு தெரியுமா? அங்கே மூணு பசங்க, என் பொண்ணு இன்னும் சேர்ந்து ஏழு பேர் காம்படிஷன்ல இருக்காங்க இவளோட. ஆனாலுமே இந்த காம்படிஷன் தாண்டி ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறால பெரிய விஷயம்தான். Oh yes yes, you're right, இது ஒரு பெரிய விஷயம்தான். ஓகே, உங்க ஹவுஸ் சூப்பராக இருக்கு. வந்துட்டீங்களா? சாப்பிட்டு போகலாமே. இப்போ மத்தியானத்துக்கு வந்து லஞ்ச் கூட ப்ரிப்பேர்டாக தான் இருக்குது. இன்னைக்கு லஞ்சு என் வீட்டில் தான், அது கன்ஃபார்மாக நான் சொல்லிடுறேன்.
நோ நோ நோ, இன்னைக்கு நம்ம ஹோட்டல்லே சாப்பிடலாம்னு இருக்கோம். அடடடடா, ஹோட்டல்லே சாப்பிட்றதா? இப்போ இங்கே வந்துட்டீங்களே, இங்கே சாப்பிட்டு தான் நீங்கள் போகணும். என்னோட ருக்மணியோட கை வண்ணத்தை நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். நல்லா உட்காருங்க உட்காருங்க. ஆடெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் சாப்பிட்டே ஆகணும். நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்கன்னா இந்த ருக்மணி உங்க சும்மாவே விட மாட்டா. ஹா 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 ஹா. Okay okay Rukmani, don't get too much tensed. நாங்கள் இப்போ உங்கள் வீட்லேயே சாப்பிட்டு போகிறோம். ஓகே, இதுதான் எனக்கு தேவை. வாங்க வாங்க பசங்களா, வாங்க வந்து உட்காருங்க. எனக்கு ஆன்ட்டி தான் உங்களுக்கு வந்து இன்னைக்கு சாப்பாடு கொடுப்பா, சரிங்களா? வீட்டில் சா இங்கே இங்கே சாப்பிட்டு போயிடுங்கன்னு. Okay aunty. இங்கே பாருங்க, எனக்கு நல்லா தெரியும் நீங்கள் வந்துட்டு இந்த தோசை இட்லி சாப்பிட்டோன்னா பழக்கமே இல்லை, சாதம் சாப்பிட்டு கூட பழக்கம் இல்லை. நல்லா பிரெட் டோஸ்ட் பண்ணிக்க சரிங்களா? நல்லா அந்த புதினா காரசாலமாக இருக்கும் அந்த பிரெட் டோஸ்ட். நல்லா சாப்பிட்டு பாருங்க சரிங்களா? அப்படியே சாப்பிட்றதுக்கு ஒரு அச்சஸ் ஒரு பிஸ்கெட் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா எனக்கு நல்லா வந்து அப்படியே வந்து வறுத்துட்டு நடுக்கேன், ரோஸ்ட் பண்ணி எட்டு நடுக்கேன் சரிங்களா? சாப்பிடுங்க என்ன. ஓகே ஆண்டி, நம்ம சாப்பிட்றோம். எப்படி இருக்கு நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போறேன். Wow, the bread toast is amazing. Hey, அப்படியா சொன்ன சுந்தரி? ஹே ஆமா ரோசை, நீயே சாப்பிட்டு பாரு. Okay, let me just taste it. Hey wow, nice. ரொம்ப நல்லா இருக்கு இந்த bread toast. I like it really. Oh my God, my dear daughters, நீங்கள் சாப்பிட்றீங்களா? ஓகே, இந்த பிரெட் டோஸ்ட் நானும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். Wow wow Rukmani, oh so much this this bread toast. ரொம்பவே நல்லா பண்ணிக்கிங்க ருக்மணி. ம், thank you so much. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க என்ன பசங்களா.